ஏன் பேச மாட்ட? ஆஃபீஸ்க்கு வர மாட்டியா? ஆஃபீஸ்க்கு வருவியா வர மாட்டியா? ஆஃபீஸ்க்கு வர மாட்டியா?
ஆமா, பேச மாட்டேன்.
எதுக்கு நான் அடிக்கிறேன்? எது? சரி, உன்னை யாரும் பேச சொல்லியே.
ஆளுக்கிட்டே பேச மாட்டேன். ஓகேயா?
சரிடி, மிரட்டாத அப்பா. அப்பா பாவம். ஆம்பளை பையனை பெத்துட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன்.
சந்தோஷமா.
4 வயசு தான் ஆகுது, இப்போ இந்த அடி அடிக்கிற நீ. இதுல வேற உனக்கு தம்பி வேற பிறந்திருக்கான் இப்போ.
எதை தள்ளிக்கிட்டுக்கா?
ஏய் வலிக்குது.
எதை தள்ளிக்கிட்டுக்கா? எதை தள்ளிக்கிட்டுக்கா? எதை தள்ளிட்டுக்கா?
நான் எதுவுமே சொல்லலடா.
உப்பல் எதை தள்ளு?
என் பேரை சொல்றதுக்காடா இந்த அடி அடிக்கிற?
ஆமா,
என் பேர் அரவிந்துடா.
உப்பல் அதானா அதானா.
ஆமா.
ஓகேயா? சிக்காத.
ஓகே. சிரிக்கூடாதா?
ஆமா, வாடா.
சிரிப்பு வருது. உன் முகரை பார்த்தா சிரிப்பு வருது.
அது வேடா, அது வேடா. எதை தள்ளிட்டுக்கா?
ஏய் இருடா, அம்மா கிட்ட ஒண்ணு சொல்லி வைக்கிற. அம்மான்னு ஒரு பேரை கேட்டதே அழுங்காம படுட்டான் பாரு. ஏண்டா இவ்வளோ நேரம் நான் என்னை போட்டு இந்த வெளு வெளுத்துட்டு இருந்த, உங்க அம்மாட்ட சொல்லி வைக்கிறேன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். கமுக்கமா படுத்துட்டான்டா. கோவப்படுற?
பேச மாட்டேன்.
எதுக்கு பேச மாட்ட?
பேச மாட்டேன்.
அப்படி என்ன உனக்கு கோவம்? என்ன டூ
உன்கிட்ட ஆளு பேச மாட்டேன்.
பேச மாட்டியா?
ஆமா,
ஏன் பேச மாட்ட?
ஆளுக்கிட்டே புதிய மாட்டாய் ஆபத்துக்கு போக மாட்டேன்.
ஆஃபீஸ்க்கு வர மாட்டியா?
எல்லாக்கிட்டையும் மாட்டேன்.
ஆஃபீஸ்க்கு வருவியா வர மாட்டியா?
மாட்டேன்.
ஆஃபீஸ்க்கு வர மாட்டியா?
ஆமா, ஆளுக்கிட்டையும் மாட்டேன்.
ஏன் வர மாட்ட? சரி, வேற என்னதான் பண்ணுவ?
இது மாட்டேன். அது பேச மாட்டேன்.
எதுவும் பண்ண வேண்டாமா? பேசவும் மாட்டியா?
ஆமா,
அப்பா பாவல்ல.
அப்பா பேச மாட்டேன்.
அப்பா பாவல்லடி.
நான் பேச மாட்டேன்.
பேச மாட்டியா? அப்ப அப்பா அழுவிட்டா?
ஆமா,
அப்பா அழுவேன்.
ஆளுக்கிட்டே பேச மாட்டேன்.
யாரு இப்ப எதுக்கு என்ன அடிக்கிற?
உன்கிட்ட பேச மாட்டேன்.
சரி, டூன்னா விடு, பேசுறீன்னா விடு, எதுக்கு அடிக்கிற?
எங்க பாட்டுக்குள்ள விட்டுட்டு போனா
தெரியாம விட்டுட்டு போயிட்டேன்டா.
கூட்டிட்டு போ பாத்துக்குள்ள.
சரி, இனிமேல் கூட்டிட்டு போறேன்.
ஓகேயா?
சரிடி, மிரட்டாத அப்பா. அப்பா பாவம்.
ம்.
அப்பா மிரட்டாத.
யா.
அப்பா பாவம் இல்லை, எதுக்கு மிரட்டுற? மிரட்ட மாட்டே இல்லை?
யா.
அப்பா பாவம். ஒரு உம்மா.
யா.
சரி, ஒரு உம்மா கொடு.
யா.
ஒரு உம்மா.
யா.
ஒரு உம்மா கொடு.
யா.
ஒரு உம்மா.
யா.
ஒரு உம்மா கொடு.
யா.
உம்மா கொடு.
யா.
உம்மா கொடு. அப்பா பாவம் இல்லை, ஒரு உம்மா கொடு.
அம்மா குக்குமாட்டே, இது பேச மாட்டேன்.
எதுவும் கொடுக்க மாட்டேன், எதுவும் பேச மாட்டியா?
ஆமா.
செப்போ. அம்மாடி, இதுக்கு இவ்வளோ பெரிய அடி அடிச்ச? வலிக்குதுடா. எதுக்கு இவ்வளோ பெரிய அடி அடிக்கிற?
எதை தள்ளிட்டுக்கா?
டேய், எதுக்குடா இப்ப அடிக்கிற? நான் என்னடா பண்ண?
எதை தள்ளிட்டுக்கா?
நான் எதுவுமே சொல்லடா. எதுக்குடா அடிக்கிற? எதுக்கு அடிக்கிறேன்னு தானே கேட்டேன்.
யா.
அடிச்சா வலிக்குதுல்ல?
ம்.
அடிச்சா வலிக்குதுல?
ம்.
எதுக்கு அடிக்கிற? அப்பா அடிக்கக்கூடாதுல?
யா தள்ளு.
அப்பா பாவம்ல, எதுக்கு அடிக்கிற?
ம் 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 ம்.
ஆம்பளை பையனை பெத்துட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன்.
சந்தோஷமா.
4 வயசு தான் ஆகுது, இப்போ இந்த அடி அடிக்கிற நீ. இதுல வேற உனக்கு தம்பி வேற பிறந்திருக்கான் இப்போ.
எதா?
உங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படிதான் வளர்த்தி, உங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு நான் சந்தோஷமா இருந்து.
எதை தள்ளிக்கிட்டுக்கா?
ஏய், வலிக்குது.
எதை தள்ளிக்கிட்டுக்கா? எதை தள்ளிக்கிட்டுக்கா? எதை தள்ளிட்டுக்கா?
நான் எதுவுமே சொல்லலடா.
உன் பேர் எதை தள்ளு?
என் பேரை சொல்றதுக்காடா இந்த அடி அடிக்கிற?
ஆமா.
என் பேர் அரவிந்த்டா.
உன் பேர் அதானா? அதானா?
ஆமா.
அத்தை பேர் எதை தள்ளு? அத்தை பேர் எதை தள்ளு?
அத்தை பேர் ரேவதிடா.
ஆயா பேர்?
ஆயா பேர் செல்வி.
செல்வியா? இது ஆயா வீட்டுல இருக்காங்க. செல்வி ஆயா வீட்டுல அது.
ஆமா ஆமா.
அது தெளி ஆயாவா?
ம்.
தெல தெல தெல.
என்ன சொல்றது?
தெளி ஆயா வீட்டுல.
இந்த செல்வி ஆயா வீடு.
இதான் தெளி ஆயா வீடு.
அப்பா பாவம், அடிச்சடிச்சு வலிக்குது எனக்கு.
பாட்டுக்குள்ள நானும் வரேன்.
சரி சரி.
ஓகேயா? சிக்காத.
ஓகே. சிரிக்கக்கூடாதா?
ஆமா.
சிரிப்பு வருது.
வாடா வாடா.
ஓ,
வாடா.
சிரிக்கல.
திருப்பி வாடா. ஒரு திருப்பி வாடா.
உன் முகரை பார்த்தா சிரிப்பு வரும்.
அது வாடா. அது வாடா. அது வாடா. அது வாடா.
நீ சிரிக்காத, நீயும்.
ஏய். ஏய், சிக்காத.
நான் சிரிக்கல, நான் சிரிக்கல, நான் சிரிக்கல.
ஏய். ஏய், ஏய், சிரிக்காத. சிக்காத. சிக்கிதாத. சிக்கிதாத. எதா? டேய், கையடா. டேய். என்ன சொல்லிட்டீங்க?
ஏய் இருடா, அம்மா கிட்ட ஒன்று சொல்லி வைக்கிற. ஆ? அம்மான்னு ஒரு பேரை கேட்டதே அழுங்காம படுத்துட்டான் பாரு. ஏண்டா இவ்வளோ நேரம் நான் என்னை போட்டு இந்த வெளு வெளுத்துட்டு இருந்த, உங்க அம்மாட்ட சொல்லி வைக்கிறேன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஆ? கமுக்கமா படுத்துட்டான்டா. டேய், அம்மா மேல அவ்வளோ பயமா? ஆ? டேய், அம்மா மேல அவ்வளோ பயமாடா?